Aval oru Thodiar kathai. அழகான காலை பொழுது. சூரியன் அழகாக தன் கதிர்வீச்சுகளால் உலகிற்கு பிரகாசம் அளித்துக் கொண்டிருந்தார். மேகலா தன் வீட்டின் முன்பு மார்கழி மாத மார்கழி மாத கோலத்தை அழகாக போட்டு கொண்டிருந்தாள். அப்போது திடீரென்று கைபேசி ஒலிக்கும் சத்தம் கேட்டது. உடனே வீட்டிற்குள் சென்று ஹலோ என்று கூறினாள். அப்போது எதிர் திசையில் ஒரு குரல் ஒலித்தது. நீங்கள் மேகலாவா? ஏற்கனவே எங்கள் நிறுவனத்தில் பணிபுரிவதற்காக நாளை காலை ஒன்பது மணிக்கு வர சொன்னார்கள் என்று கூறி வைத்து விட்டார்கள். அப்போது மேகலாவுக்கு நினைவுக்கு வந்தது. கம்ப்யூட்டர் ஆபரேட்டராக பணிபுரிய வேலை கிடைத்தது என்று தன் தாயிடம் சந்தோஷமாக கூறினாள். மறுநாள் அந்த நிறுவனத்தில் வேலைக்காக சென்றாள். நிறுவனத்தின் வாசலில் இருந்த